இன்று காலை திருக்குறளில் இந்த 1330 பாடல், அந்த 133வது அதிகாரத்தில் முதல் பாட்டை நான் படித்தேன். இதுவரையில் அறம் பொருள் இன்பம், அந்த இன்பத்து பாலில் வரக்கூடிய பாடலை நான் கல்லூரியில் படித்த பொழுது சிலவற்றை அந்த ஆசிரியர் விரிவாக விளக்கியுள்ளார். அது எனக்கு தெரியும். இன்றுதான் அதை நான் முதன் முதலாக அந்த 133வது முதல் பாட்டை படித்தேன். அந்த பாடல் பெண்ணியலார் எல்லோரும் என்று தொடங்கும். முடிவாக நன்னிய எச்சல் மார்பு என்று அதில் இருக்கிறது. நான் முழுமையாக அந்த குறளை சொல்லவில்லை, பாதிதான். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அது என்ன சொல்கிறார் என்றால், எல்லோரும் உன் மார்பை எச்சல் படுத்துகிறார்கள், அதுபோல நான் செய்ய மாட்டேன் என்பதுதான் குறள் பொருள். எல்லோரும் உன்னுடைய மார்பை, பெண்ணை வச்சுதான் சொல்கிறார், எல்லோரும் உன்னுடைய மார்பின் எச்சைப்படுத்துகிறார்கள், அந்த எச்சல் படுத்தும் வேலையை நான் செய்ய மாட்டேன் என்பதுதான் பொருள். இதுபோல திருமூலரும் சொல்வார் எச்சலை பற்றி. நம் வாயிலே சுரக்கக்கூடிய அந்த நீர்தான் எச்சல்.
நீ மந்திரம் ஓதுகிறாயே, அந்த மந்திரத்தில் எச்சல் இருக்கிறது. உன் வார்த்தையில் எச்சல் இருந்துதான் வருகிறது. நீ என்ன மந்திரம் சொல்கிறாய்? எச்சல் இல்லாமல் உன்னால் மந்திரம் சொல்ல முடியுமா என்ற கருத்து திருமூலர் ஒரு பாடலில் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ இருந்தாலும் இந்த எச்சல் பற்றியதை மட்டுமே நான் குறிப்பிடுகிறேன். எனவே இந்த திருக்குறள் சொன்னதும் திருமூலர் சொன்னதும் ஒற்றுமையுடன் இருப்பதாக நான் பார்க்கிறேன். எனவே இந்த காமம் என்று வந்தாலே, ஆண் பெண் என்று வந்தாலே அங்கே வாய் எச்சல் என்று நிச்சயமாக இருக்கும் என்பதை உணர்த்துவதாக இது இருக்கிறது என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.